பகுத்தறிவு என்றாலே பலரும் அஞ்சுகிறார்கள். எதற்கு அவர்களுக்கு அஞ்சுதல் என்றால், உடனே அவர்கள் பலர் தந்தை பெரியாருடன் இணைத்து அவர்கள் அஞ்சுகிறார்கள். பகுத்தறிவு என்றால் பகுத்தறிவு பகலவன் என்று தந்தை பெரியாரை குறிப்பிடுவார்கள். ஆனால் உண்மையிலேயே பகுத்தறிவு என்பது அறிவுக்கு அதிகமாக, அறிவுக்கு மேற்பட்டு என்ன இருக்கிறது என்பதுதான். இப்பொழுது உதாரணமாக ஒரு கல்லை எடுத்துக்கொள்ளலாம், இல்லை கூழாங்கல்லை எடுத்துக்கொள்ளலாம். அது என்ன, எப்படி வந்தது, அதுக்கு ஏதாவது மருத்துவ குணம் இருக்கிறதா, அல்லது எல்லோருக்கும் பயன்படுமா என்றுதான் அவர்கள் ஆராய்கிறார்கள். அப்படி ஆராய்ச்சி செய்தவர்கள்தான் அறிவியல் அறிஞர்கள், விஞ்ஞானிகள். உதாரணமாக ஒரு மரத்திலிருந்து ஆப்பிள் கீழே விழுந்தது. ஏன் மரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆப்பிள் பழம் கீழே விழுந்தது என்று ஆராய்ச்சி செய்தார்கள். பிறகு அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், இது புவியீர்ப்பு விசை, அந்த இசையினால் அது ஈர்க்கப்பட்டு, பூமியினுடைய இசையினால் ஈர்க்கப்பட்டு அது கீழே விழுந்தது. இப்படி ஒவ்வொன்றையும் ஆராய்வதுதான் அறிவியல். அதாவது எல்லாவற்றையும் பகுத்து தனித்தனியாக பிரித்து அதை ஆராய்ந்து அறிந்து கொள்வதுதான். அதற்கும் நாத்திகத்திற்கும் பெரியாருக்கும் சம்பந்தமே இல்லை. பகுத்தறிவு என்பது பகுத்தறிதான். அதை ஒன்றை உடைத்து அல்லது பிரித்து அதன் மூலம் தெரிந்து கொள்வதுதான் பகுத்து அறிதல். பலர் தவறுதலாகவே அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஏதோ நாத்திகம் பேசுபவர்கள் என்கிறார்கள். இது அல்ல, இது உண்மையானது. அறிவியல் அறிந்தவர்களுக்கு அது தெரியும் பகுத்தறிவு என்பது. இன்று உலகத்தில் நாம் வானத்திலே பறக்கிறோம். எப்படி பறக்கிறோம்? பறவைகளை பார்த்து தெரிந்து கொண்டோம்.
மலையிலிருந்து மழை நீர் வருகிறது. அந்த ம நீரானது என்ன என்று ஆராய்கிறோம். அது இரண்டு வாயுக்களின் கூட்டுப்பொருள்தான், ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் ஹெச் டூ ஓ. இதை விஞ்ஞானம்தான் சொல்கிறது. அணுக்கள் என்று சொல்கிறோமே, எல்லா பொருளிலுமே அணுக்கள் இருக்கிறது. அந்த அணுக்களை பகுத்து ஆராய்ந்தால் அதன் உள்ளே என்னென்ன பொருள்கள் இருக்கிறது என்று நமக்கு தெரிய வரும். ஒரு அணுவை உடைத்தால் அதில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத பல பொருள்கள் இருக்கிறது. புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான், மீசோபான் என்று பல கண்ணுக்கு தெரியாத பொருள்கள் இருக்கிறது. அதெல்லாம் ஒன்றாக கூடி ஒரு பெரிய பொருளாக நாம் பார்க்கிறோம். இப்போ இரும்பை எடுத்துக்கொண்டால் அது எல்லாம் இரும்பின் அணுக்களால் ஆனது தான். இப்படி எல்லா விதமான பொருள்களும் அணுக்களால் ஆனது தான். அதை விளக்குவது தான் அறிவியல், விஞ்ஞானம் உண்மையானது. அதை வைத்து நாம் இன்று பல விஷயங்களை கண்டுபிடித்துள்ளோம். யுரேனியத்தை எடுத்து வைத்து இன்று கதிரியக்கம் இருக்கிறதாக வைத்து இன்று மருத்துவத்திற்கு பயன்படுகிறார்கள். அணுசக்தியை அதை வைத்து பயன்படுத்துகிறார்கள். ரேடியம் என்பதை வைத்து பலர் பயன்படுத்துகிறார்கள். இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய இரும்பாக இருக்கட்டும், அலுமினியமாக இருக்கட்டும், செம்பாக இருக்கட்டும், தாமிரமாக இருக்கட்டும், துத்தநாகமாக இருக்கட்டும், அல்லது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் என்று சொல்லக்கூடிய துருப்பிடிக்காத இரும்பாக இருக்கட்டும், எல்லாம் நம்முடைய அறிவினால் பகுத்து ஆராய்ந்ததால் தான் நமக்கு கிடைத்தது. அதனால் இது பகுத்தறிவு என்பது நாத்திகம் இல்லை என்பதை விளக்குவதற்குத்தான் இந்த பதிவே.